நண்பர்களே, பள்ளிக்கரணை ராம்சார் சதுப்பு நிலத்துல எப்படி இரண்டாயிரம் கோடி ரூபாய் ரியல் எஸ்டேட் செஞ்சாங்க? இந்த ஃபேக்டை நான் ஒரு மூன்று நான்கு நிமிடத்தில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபேக்ட் நம்பர் ஒன், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ராம்சார் நிலமாக ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அறிவிக்கப்படுகிறது. Thousand two hundred and forty seven hectares land. So Ramsar convention படி ஈரநிலங்களை பாதுகாக்கணும். நம்ம சர்வதேச அளவில் இதை ஒப்பந்தம் போடுறோம். Fact number two fact number two ரொம்ப முக்கியமானது. இந்த ராம்சார் நிலங்களுக்குள் எந்த விதமான கட்டுமானத்திற்கும் அனுமதி கொடுக்க முடியாது. கட்டுமானம் செய்ய முடியாதுங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கீழே வரக்கூடிய wetland conservation and management rules two thousand செவன்டீன்ல நீங்க தெளிவாக பார்க்கலாம். ராம்சார் நிலங்கள் வெட்லேண்ட் அப்படிங்கிறது செக்ஷன் த்ரீல இருக்கு. கட்டுமானங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது செக்ஷன் ஃபோர்ல இருக்கு. அடுத்த ஃபேக்ட், அப்படி இருந்தும் கூட ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிரிகேட் என்னும் நிறுவனம் நானூத்தி ஐம்பத்தி மூன்று, நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து, நானூத்தி தொண்ணூத்தாறு, நானூத்தி தொண்ணூத்தி ஏழு, நானூத்தி தொண்ணூத்தி எட்டு இந்த ஐந்து சர்வே எண்களில் இருக்கக்கூடிய பதினான்கு புள்ளி ஏழு ஏக்கர் அவங்களுடைய அந்த நிலத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதியும் கட்டுமான அனுமதியும் கோருகின்றனர். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோரக்கூடிய இந்த அனுமதி உடனடியாக ரிஜெக்ட் பண்ணிருக்கணும். ஏன்னா இந்த ஐந்து சர்வே எண்களும் ராம்சார் எல்லைக்குள் வருகிறது. எப்படி சொல்றீங்க? நீங்களே பார்க்கலாம். இந்த மேப்ல தெளிவாக இந்த ஐந்து சர்வே எண்களும் இதில் தான் வருது. இன்னொரு பக்கம் நீங்க அவங்க சப்மிட் பண்ண டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல பார்க்கலாம். இந்த ஐந்து சர்வே நம்பர்களுக்கு தான் அவங்க சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்களே வெரிஃபை பண்ணணும்னாலும் ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி வெப்சைட்ல போயோ சிஎம்டிஏ உடைய மேப்ல போயோ நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்த ஃபேக்ட், இந்த மாதிரி அப்போ ஒரு ப்ரப்போசல் வரும்பொழுது உடனடியாக என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா, என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட் இது ராம்சார் தளத்திற்குள் வருகிறது என்று ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும் ப்ரப்போசலை. ஆனால் என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, கொடுப்பதற்காக, இந்த ஊழல் செய்வதற்காக, மோசடி செய்வதற்காக இது ராம்சார் தளத்திற்குள்ளேயே வரவில்லை, ராம்சார் தளத்திற்கு வெளியே வருகிறது, it is abutting Ramsar land என்று ஒரு பொய்யான அறிக்கையை தயார் செய்து அதன் மூலமாக ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுற்றுச்சூழல் அனுமதி கொடுக்குறாங்க. சிஎம்டிஏ அதற்கு பிறகு மூன்றே நாள்ல அவங்க அர்பன் பிளானிங்க்கு ரொம்ப முக்கியமானவங்க, நீர்நிலைகளை ஒரு பக்கம் பாதுகாக்கணும், மற்ற இடங்கள்ல தான் கட்டுமான அனுமதிக்கணும்னு செய்ய வேண்டிய சிஎம்டிஏ அவர்கள் மூன்றே நாள்ல கட்டுமான அனுமதியை கொடுக்கறாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவங்க தான் ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி, அவங்க இதை பாதுகாக்க வேண்டியவங்க. அவங்களுக்கு கீழே வரக்கூடிய ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி இதை பாதுகாப்பதற்கு பதில் அவர்கள் ஒரு பொய்யான அறிக்கையை கொடுக்குறாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லுது சதுப்பு நிலம் அறுபத்தைந்து மீட்டர் தொலைவில் உள்ளது அப்படின்னு ஒரு பொய் அறிக்கை. இரண்டாவது, ராம்சார் தளத்திற்குள்ளதான் இது வருகிறது என்பதை மறைத்து விடுகிறார்கள். இப்படித்தான் இந்த அனுமதி கொடுக்கப்படுகிறது. உடனடியாக இந்த கட்டுமான அனுமதி ரத்து செய்யப்பட வேண்டும், சுற்றுச்சூழல் அனுமதி ரத்து செய்யப்பட வேண்டும். மக்கள் மேலும் வெள்ளத்தில் மூழ்காமல் நாம் பாதுகாக்க வேண்டும். நீங்க இதை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் எடுத்து செல்லுங்க, அரசாங்கத்தையும் கேள்வி கேளுங்க. சேர்ந்து நாம் இந்த நடவடிக்கை எடுப்பதற்கான வழிவகையை செய்வோம்.